பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? இந்த கண்ணீர் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை வருதில்ல. ஆனால் எப்பவுமே சிலர் அழுது கொண்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு சகோதரி வந்தாங்க, பிரதர், நான் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு இப்போ என் கண்ணீரெல்லாம் வற்றி போய் விட்டது, என் கண்ணில் கண்ணீரே வருவதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க அழுது இருக்கிறாங்க. இன்னொரு முறை இன்னொரு சகோதரி சொன்னாங்க, நான் கண்ணீர் விட்டு அழுது அழுது என் கண்ணை கெட்டு போய்விட்டது என்பதாக. இந்த மாதிரி கண்ணீர் என்கிறது நிறைய பேருடைய வாழ்க்கையில, எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த கண்ணீரின் பாதை கட்டாயம் இருக்கத்தான் செய்கிறது. வேத புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோமே, எல்லா தேவ பிள்ளைகளுமே கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கடந்து போயிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவே பாருங்க, கண்ணீரோடு கூட அவர் மற்றவர்களுக்காய் கண்ணீர் வடித்தார். தனக்காக அழவில்லை, பட்டணத்துக்காக அழுதார், பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக அழுதார். ஆனா நமக்காகவே அழுது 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 கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர். நீங்க இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இருக்கீங்களா? 1 சாமுவேல் முதலாம் அதிகாரத்தில் அன்னாள் என்ற ஒரு பெண், நல்ல கணவர் தான், அன்பான கணவர் தான், ஆனா குழந்தை இல்லை. அதனால நிந்தை பரிகாசங்கள், சாப்பிடாம எப்பொழுது அழுது கொண்டே இருப்பாள் என்று அவளை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். எப்பொழுதுமே அழுது கொண்டிருந்த ஒரு பெண். என்ன, மற்றவங்க காயப்படுத்துறாங்க, நிந்திக்கிறாங்க, பரிகாசம் பண்றாங்க. எனக்கு குழந்தை இல்லைன்றது ஒரு வேதனை. நான் அதுலேருந்து ஆறுதல் அடைஞ்சு வரணும்னு நினைச்சா சுத்தில இருக்கிறவங்க விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது சொல்லி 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 காயப்படுத்தி கண்ணீரை வரவழைச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பாதிப்போடு இருக்கிறீங்களா? அந்த அன்னாளுடைய கண்ணீருக்கும் ஆண்டவர் முடிவை உண்டாக்கினார். இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா உங்களுக்கு? ஏசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, இனி நீ அழுது கொண்டிராய் என் மகனே, என் மகளே, இனிமேல் நீ அழுது கொண்டு இருக்க மாட்ட அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எதுக்காக அழுகிறாயோ அதிலே உனக்கு ஒரு அற்புதம் செய்வேன். எதற்காக கண்ணீர் வடிக்கிறாயோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்வேன். பாருங்க, அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தார். அதன் பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதம் சொல்கிறாரு. அப்படின்னா அதன் பிறகு அவள் அழுது கொண்டிருக்கவில்லை, அவருடைய கண்ணீர் நிறுத்தப்பட்டு விட்டது, அழுகைக்கு முடிவு வந்து விட்டது.
இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய். நீ எதுக்கு கண்ணீர் வடிக்கிறாயோ அந்த காரியத்துல உனக்கு ஒரு அற்புதம் செய்வேன். அந்த பிரச்சனை முடிவடையும். இனி நீ துக்க முகத்தோடு இருப்பதில்லை, இனி நீ கண்ணீர் வடிப்பதில்லை. எந்த காரியத்திற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்துல இன்னைக்கு உன்னுடைய கணவர் காரியமாய், பிள்ளைகள் காரியமாய், மனைவியின் காரியமாய், வேலை காரியமாய், பிஸ்னஸ் காரியமாய், ஊழிய காரியமாய், ஒரு தேவைகளை குறித்து, ஒரு நிந்தை நெருக்கத்தினால, ஒரு அவமானத்தினால, இழப்பினால, இப்படி ஏதோ ஒரு காரியத்தினால நீங்க அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு சொல்றார், மகளே, மகனே, இனி நீ அழுது கொண்டிருக்க மாட்ட. அது எப்படி அழாம இருக்க முடியும்? நான் உனக்கு அற்புதம் செய்வேன்ல. நீ எதுக்கு அழுகிறாயோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்வேன். உன் கண்ணீரை துடைக்கும்படி உனக்கு அற்புதம் செய்வேன். பாருங்க, ஒரு சகோதரி, அவருடைய கணவர் 40 வருஷமா மதுபானம் குடித்து கொண்டிருந்தார். 40 வருஷம் குடிச்சிட்டா மிருகத்தை போல நடந்து கொள்ளுவார். வீட்டில பிரச்சனை, அடி, மனைவி அடிக்கிறது, பிள்ளைகளை விரட்டுறது, பாத்திரம் எல்லாம் பறக்கும். 40 வருஷம் கண்ணீர், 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 கண்ணீர். ஆண்டவரே, கணவரை மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றுங்க. எப்போதான் மாறுவார், எப்போதான் ரட்சிக்கப்படுவார், நம்பிக்கை இழந்து போயிடும்ல. 40 வருஷம் கண்ணீர். ஆனா இப்போ ஆண்டவர் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்தவர் தொடப்பட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இப்போ குடிப்பதே இல்லை. அவங்க சொல்றாங்க, இப்போ நான் அழுவதே இல்லை, கண்ணீர் வடிப்பதே இல்லை, ஏன்னா கணவர் ரட்சிக்கப்பட்டுட்டார், மாறிட்டார், இப்போ குடிப்பதே இல்லை. 40 வருஷமாய் வடித்த கண்ணீருக்கு ஆண்டவர் முடிவு உண்டாக்கினார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இனி நீ அழுது கொண்டிருக்க மாட்ட அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தோட ஆண்டவரை, நான் எதுக்காக கண்ணீர் வடிச்சேனோ அதுல ஒரு அற்புதத்தை நீங்க செய்றீங்க. நான் இனி கண்ணீர் வடித்து கொண்டிருக்க மாட்டேன். இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு இதை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதை காண்பீங்க. சொல்லுங்கள் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நீ கொடுத்த அந்த வாக்குத்தத்தை எனக்குரியது. இனி நீ அழுது கொண்டிராய் என்று சொல்லிவிட்டீர். இனி நான் அழமாட்டேன், கண்ணீர் வடிக்க மாட்டேன். ஏன்னா இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்துட்டீங்க. நான் விசுவாசிக்கிறேன், அற்புதத்தை, அற்புத மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு அந்த மாற்றத்தை உண்டாக்குகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.